அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு வரலாற்று தீர்ப்பு, ஒரு வரலாற்று சம்பவம் நடந்திருக்குங்க தமிழகத்துல. ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஏன்னா ஒரு 5 மாத காலகட்டத்துக்குள்ள ஒரு பாலியல் வழக்குல விசாரணை நடத்தி அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்து தண்டனையும் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் வழக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னாலே நமக்கு வந்து படிப்பு, கல்லூரி இதெல்லாம் தாண்டி அங்க படிச்சுட்டு இருந்த செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவியோட பாலியல் வழக்கு தான் ஞாபகத்துல வரும். அதாவது போன வருஷம் 2024 டிசம்பர் 23ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றம் கோட்டூர்புரம், அங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியை சார்ந்த ஒரு மாணவி, செகண்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, வேற ஊர்ல உள்ள ஒரு மாணவி ஸ்டே பண்ணி படிக்கிறா. அந்த மாணவி வந்து ஒரு புகார் கொடுக்குறா. என்ன புகார்னா பாலியல் வன்புணர்வு புகார். என்ன, ஒருத்தர் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டாரு, யார் அவரு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது ஞானசேகரன் பிரியாணி கடை நடத்திட்டு இருக்கிறாரு கோட்டூர்புரத்துல. சோ என்ன பண்றாங்க காவல்துறை வந்து அந்த வழக்கை எடுத்துட்டு அன்னைக்கே வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. மறுநாள் வந்து ஞானசேகரனை வந்து கைது பண்றாங்க. அவர் டிஎம்கே உடைய நிர்வாகி அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகு வந்து ஜனவரி மாதம் வந்து அவருக்கு எதிராக 100 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணியாச்சு. அவரை வந்து குண்டர் சட்டத்துல அடைச்சிடுறாங்க. புழல் சிறையில வந்து அவரை அடைச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட 11 பிரிவுகளுக்கு கீழ் அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவர் குற்றவாளி அப்படின்ற தீர்ப்பும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. சோ இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க இல்லையா, அந்த எஃப்ஐஆர்ல வந்து அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்திருக்கிறார். பாலியல் வன்புணர்வு, அதாவது 6 மணில இருந்து கிட்டத்தட்ட 8:30 வரைக்கும் ஈவினிங் நேரத்துல, அதுக்கு நடுவுல வந்துட்டு ஒரு போன் கால் ஞானசேகரனுக்கு வருது. அவர் எடுத்து பேசும்போது சார் சார் அப்படின்னு பதறிட்டு அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி எஃப்ஐஆர்ல ரொம்ப தெளிவாக வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இது வந்து பத்திரிகைகள் எல்லாம் வெளியில வந்துருச்சு. அந்த பொண்ணு எந்த ஊரை சேர்ந்தவ அதெல்லாமே வந்து வெளியில வந்துருச்சு. அதுவே மிகப்பெரிய ஒரு தவறு. அதற்கு பிறகு வந்து பல சாட்சிகளை விசாரித்து இந்த தீர்ப்பை வந்து நீதிபதி ராஜலட்சுமி அம்மா போன மாதம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதம் வந்துட்டு ஜூன் 2ஆம் தேதி அதற்கான தண்டனை வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன தண்டனை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90,000 ரூபாய் அவருக்கு வந்து அபராதம் ஞானசேகருக்கு. ஆயுள் தண்டனை, சாகிற வரைக்கும் அவர் வந்து சிறைச்சாலையில தான் இருக்கணுங்க. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏக காலத்துல இந்த தண்டனை வந்து அனுபவிக்கணும். தண்டனை ஸ்டார்ட் பண்ற நாள்ல இருந்து 30 வருட காலம் அவருக்கு வந்து எந்த ஒரு சிறப்பு சலுகையும் கிடையாது, கருணை கிடையாது, இரக்கம் கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா பொதுவாக கைதிகளை பாத்தீங்க அப்படின்னா நன்னடத்தை காரணமாக ரிலீஸ் பண்ணுவாங்க கைதிகளை. இல்ல அப்படின்னா தலைவர்களுடைய பிறந்த நாள் வருது இல்லையா, காந்தி ஜெயந்தி இந்த மாதிரி வரும் பொழுது ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் எதுவுமே வந்து ஞானசேகரனு கிடையாது. இது ரொம்ப கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால 11 பிரிவுகளுக்கு கீழ் வந்து அவரை வந்து கைது பண்ணிட்டு அந்த குற்றவாளி அப்படின்ற தீர்ப்பையும் கொடுத்து மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து அவங்க கொடுத்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு தூக்கு தண்டனை வந்து கொடுத்திருக்கணும். பட் தூக்கு தண்டனை வந்து கொடுக்கல. 30 வருட காலம் மட்டும் இல்லைங்க, ஆயுள் முழுவதும் வந்துட்டு மக்களுடைய வரி பணத்துல சிறைச்சாலையில ஒரு குற்றவாளியை உட்கார வைத்து, அது பாலியல் வன்புணர்வு செய்து ஒரு குற்றவாளியை வந்து உட்கார வைத்து சோறு போடுறது, 3 நேரமும் சோறு போடுறதெல்லாம் பெரிய முட்டாள்தனம். அரசியலமைப்பு சட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா தூக்கு தண்டனை என்பது எதிராக உள்ளது போல தெரியுது. ஏன்னா இதற்கு முன்னாடி முன்னாள் பிரதமராக இருந்த நம்முடைய ராஜீவ்காந்தியுடைய அந்த கொலை சம்பவத்துல வந்து குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுத்திருந்தாங்க. பட் அது வந்து ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டு கடைசி ஒரு 7 பேர் வந்து ரிலீஸ் ஆனாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால தூக்கு தண்டனை வந்து யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வழக்குகள் நிலுவையில இருக்குது. நீதிமன்றத்துல போய் பாருங்களேன், கிட்டத்தட்ட 1 கோடி வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு 5 மாத காலகட்டத்துல ஒரு பாலியல் வழக்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை, வரலாற்று தீர்ப்பை வந்து நீதிபதி ராஜலட்சுமி அம்மா கொடுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறாங்க ஒரு பெண்ணாக இருந்து அப்படின்னா நிச்சயமாக பெண்கள் சார்பாக, மாணவிகள் சார்பாக காவல்துறைக்கும் நீதிமன்றத்திற்கும் நீதிபதி ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நாம சொல்லணும். ஒரு யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பிரியாணி கடை, சாதாரண ஒரு பிரியாணி கடை நடத்தக்கூடிய ஒரு தனி நபர் 6 மணிக்கு மேல போயிட்டு அங்க வந்து அந்த பொண்ணு அவளுடைய ஃப்ரெண்டோட பேசிட்டு இருந்திருக்கிறா. அவனை அடிச்சு துரத்திட்டு இந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாயமாக புதருக்கு உள்ள கூட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணிருக்கிறான் அப்படின்னா இது வந்து நம்புற மாதிரியா இருக்குதுங்க. நீங்க திங்க் பண்ணி பாருங்களேன், சாதாரணமா அந்த விஷயம் வந்து நடக்க முடியுமா? அப்ப இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது, அரசியல் பின்புலம் இருக்குது. இவர் ஏற்கனவே வந்து டிஎம்கே சார்ந்த ஆளு அப்படின்றதுனால, போன்ல வேற சாரு சாருன்னு பேசியிருக்காரு அப்படின்றதுனால யாரோ பின்னாடி இருந்து இயக்கிருக்காங்க. பொதுவாகவே நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்குதுங்க, மாணவிகளை வந்துட்டு அரசியல்வாதிகளுக்கு விருந்தா கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் நிறைய செய்திகள்லாம் படிக்கும்போது கேட்கறதுக்கே வந்து நமக்கு வந்து கஷ்டமா இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணுமே புரியல. உண்மையிலே இது வந்து உண்மையா இல்ல பொய்யா இல்ல வதந்தியா இல்ல எதிர்கட்சிகள்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்களா? கூவாத்தூர் சொல்றாங்க, கூவாத்தூர்ல வந்து நிறைய பெண்களை வந்துட்டு விருந்தா கொடுத்தாங்களாம் அந்த எம்எல்ஏக்களுக்கு. இந்த மாதிரி நிறைய செய்திகள்லாம் வந்துட்டே இருக்குது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்ல, எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியை சொல்ல, இது வந்து ஒரு தனி நபருடைய வழக்கு மட்டும் இது கிடையாது. ஞானசேகரன் அப்படின்ற ஒரு தனி நபருடைய வழக்கு இது கிடையாது. அந்த மாணவியுடைய பாலியல் வழக்கு மட்டும் இது கிடையாது. இதுல மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது, பின்னாடி மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்குது. ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு மனுஷன் போயிட்டு இந்த மாதிரி பண்றான் அப்படின்னா நம்புற மாதிரி சத்தியமா இல்லைங்க. இன்னைக்கு தீர்ப்பு வந்த பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சாரை காப்பாற்றிய சாரு யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. இதை விடுற மாதிரியே தெரியல. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 மாத காலகட்டமாக சட்டசபையில முழுக்க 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 எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் இந்த விஷயத்தை போட்டு உண்டுலன்னு ஆக்கிட்டாங்க. இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு சட்டமன்றத்துக்குள்ள போன உடனே அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அந்த பாலியல் வழக்கை கையில எடுக்க, இப்படி தமிழக முதல்வர் என்ன பண்றாங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கை கையில எடுக்க, இந்த மாதிரி 2 பாலியல் வழக்கையும் வைத்துக் கொண்டு சட்டமன்றத்துல மக்களுக்காக பேசுனாங்களோ இல்லையோ தெரியல, அரசியலாக இந்த விஷயத்தை வந்து 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டாங்க, திட்டிக்கிட்டாங்க. இதுதான் வந்து சட்டசபையில நடந்த ஒரு விஷயமா இருந்தது பாத்துக்கோங்க. ஏன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜெயராமன், பொள்ளாச்சி ஜெயராமன் ஏடிஎம்கே அவருடைய மகன் வந்து இதுல மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக இருந்தாரு. பட் அவரை தப்பிக்க வைத்துட்டு 11 நபர்கள் அதுல வந்து குற்றவாளிகள் ஆக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து இப்ப ஆயுள் தண்டனை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்ப பொள்ளாச்சி ஜெயராமனுடைய பையனை வந்து காப்பாற்றியது யாரு அப்படின்னு தமிழக முதலமைச்சர் கேட்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த சாரை காப்பாற்றியது யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. சோ இந்த மாதிரி இந்த பாலியல் வழக்கு என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் வழக்காக இன்னைக்கு வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்குதுங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சார் யாரு, அது ஸ்டாலின் சாரே வந்து அதை மறைக்க முயற்சி பண்ணாலும் சரி, அந்த சார் யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சு நாங்க தண்டனை கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து இதுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மாணவியோடைய அந்த பாலியல் வழக்குல வந்து நீங்க அரசியல் பண்றீங்களா அப்படின்னு தமிழக முதலமைச்சர் வர கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஆக மொத்தத்துல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அரசியல்வாதியோட எப்போதுமே வந்து லிங்க் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த ஞானசேகரன் வந்து டிஎம்கே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பட் எப்போதுமே வந்து பலிகடா ஆக்குறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிமட்ட தொண்டனை தான் ஆக்குவாங்க. மேல இருக்கக்கூடிய அரசியல்வாதி எல்லாமே தப்பிச்சுடுவாங்க. பொள்ளாச்சி ஜெயராமனுடைய வழக்கு, அந்த பொள்ளாச்சி வழக்கு, பாலியல் வழக்கு, அதுலயும் அதே தான் நடந்திருக்குது. அங்க 11 பேர் அதுல அரசியல் பின்புலம் இருந்தாலும் கூட அந்த 11 பேரும் வந்து குற்றவாளி ஆக்கப்பட்டாங்களே தவிர முக்கியமான அரசியல் தலைவருடைய அந்த பையன் வந்து தப்பிச்சுட்டாரு. அதே தான் இங்க வந்து இந்த வழக்குலையும் நடந்திருக்கு. அப்ப ரெண்டு வழக்குலையும் வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. ரெண்டு வழக்குலையும் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு புள்ளி அவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க. ஞானசேகரன் இங்க மாட்டிக்கிட்டாரு, அங்க அந்த 11 பையங்களும் மாட்டிக்கிட்டாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுடைய தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு தாங்க இது. 30 வருட காலத்திற்கு எந்த ஒரு சிறப்பு சலுகையும் இல்லை அப்படின்னா அது வந்து தனி மனிதனுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு, நம்முடைய ரைட்ஸ்க்கு எதிரான ஒரு தீர்ப்பாக இருக்குது. 1 மந்த்ல நாங்க வந்து மேல்முறையீடு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க, பெண் வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஓயாம அந்த சார் யார் யாருன்னு கேக்குறீங்க, அப்படிப்பட்ட ஒரு சார் யாருமே கிடையாது. ஒரே ஒரு குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தாங்க. இதுல வந்து மூணாவது நபரோ ரெண்டாவது நபரோ யாருமே இதுல கிடையாதுங்க. ஏன்னா அவருடைய போன் அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருந்தது. அந்த போன்ல வந்துட்டு 6 மணில இருந்து 8:30 வரைக்கும் என்னென்ன கால்ஸ் வந்ததுன்னு பார்த்தோன்னா ஒண்ணுமே வரலைங்க. அதுல வந்து பிளைட் மோட்ல அவர் போட்டு வச்சிருக்காரு. சார் யாரெல்லாம் நீங்க கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து ரொம்ப தெளிவா முடிச்சுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரியான சம்பவங்களை தடுக்கணும் அப்படின்னா அது பெண்கள் கையில தான் இருக்குது. அரசாங்கமோ நீதிமன்றமோ இல்ல காவல்துறை இதுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அதனால படிக்கிற காலகட்டத்துல படிக்கிற வேலையை மட்டும் நீங்க பாருங்க. காதல், கத்திரிக்காய், புதற்குள்ள போறது, இந்த மாதிரி விடயங்கள்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்படி வந்துதான் நிற்கும். பாலியல் வழக்கை, பாலியல் சம்பவங்களை தடுக்கணும் அப்படின்னா அது பெண்களாகிய நம்ம கையில தான் இருக்குது. ஸோ மாணவிகள் ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. இந்த சமுதாயம் ரொம்ப ரொம்ப மோசமானது. யாரையும் வந்து நம்பி எங்கேயும் வந்து நீங்க போகாதீங்க. உங்களை நம்பி தான் வந்து பேரண்ட்ஸ் படிக்க அனுப்பியிருக்கிறாங்க. அதனால படிக்கிற வேலையை மட்டும் நீங்க பாருங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு, இந்த மாதிரி நிறைய பாலியல் வழக்குகள் இருக்கு. இதெல்லாம் வந்து படிக்கிற மாணவிகள் தொலைக்காட்சிகள்ல செய்திகளா வரும்பொழுது பார்த்துட்டு மிகப்பெரிய ஒரு பாடத்தை நீங்க இதுல கத்துக்கணும். அம்மா அப்பா வந்து உங்களை நம்பி உங்களை வந்துட்டு யூனிவர்சிட்டியில தங்கி படிக்க வைக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்துட்டு நீங்க லவ் பண்றன்ற பெயர்ல ஒரு பையனோட போயிட்டு புதர்ல போய் உட்கார்றது, அதை அவன் வீடியோவா எடுத்து அவன் மிரட்டி அவன் வந்து அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்கான். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காம படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு நீங்க வந்து படிப்பை முடிச்சுட்டு அம்மா அப்பா சொல்லக்கூடிய அந்த பையனை வந்து நீங்க கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.